நரேந்திர மோடிக்கு பாஜகவிற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்ததுன்னா மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பார். நான் அதிமுகவை சார்ந்தவன் அப்படின்னாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இந்தியாவில் எப்பெல்லாம் கூட்டணி கட்சி ஆட்சி ஏற்பட்டிருக்குதோ இந்திய சர்வநாசமாக இருக்குது. 2011 திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் எவ்வளோ கடுமையான ஒரு எதிர்ப்பு அலை அடிச்சதோ அதை விட திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த 3 ஆண்டுகளில் மிக கடுமையான ஒரு எதிர்ப்பு அலை இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார். விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு தெரியல. அவர் வழக்கமாக என்ன பண்ணுவார்னா, மத்தியில் பிஜேபி எதிர்ப்பு, மாநிலத்தில் திமுக எதிர்ப்பு தான் எடுத்து ஆகணும். ஆனால் ஒரு விஷயம் புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்கார். தான் திரையில நடிச்சுக்கிட்டே வந்து இதில் தொடர்ந்தோம்னா திமுக நமக்கு பல நெருக்கடிகளை கொடுக்கும்னு நான் இன்னும் 2 படம் நடிச்சுட்டு நான் என்னுடைய திரை வாழ்வுலேருந்து இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கிறவர் நான் ரிட்டையர்ட் ஆகிறேன்னு சொல்கிறது பெரிய விஷயம். வழக்கறிஞர் சேலம் மணிகண்டன், அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர். இந்தியாவில் இப்போ சமீபத்தில் நடந்த பொது தேர்தலை பற்றி எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து வர்ற செய்திகள் அங்கே உங்களுக்கு நியூஸ் ஏஜென்சி கொடுக்குற அடிப்படையில் நீங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. இங்கே உள்ள முன்னணி பேப்பர்கள் நானும் இப்போ கடந்த 4-5 நாட்களாக எல்லாமே பார்த்துட்ருக்குறேன். முதல்ல வந்து மத்திய அரசு பாஜகவை பற்றி ஷார்ட்டாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதிமுகவை பற்றி போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். பாஜக வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி இன்குமென்சி எதிர்ப்பு அலை அப்படின்னு என்னுடைய பார்வையில் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. நான் அதிமுகவை சார்ந்தவன், இருந்தாலும் ஒரு இந்திய பிரஜை, Malaysia வில் உள்ள இந்தியர்களுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லணுங்கிற அடிப்படையில் சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக திமுக சார்பாக ஒரு மிகப்பெரிய ஏதோ பாஜகவிற்கு ஒரு எதிர்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து ரொம்ப திட்டமிட்டு அவங்க வந்து கட்டமைச்சாங்க. அது இல்லை அப்படின்னு ஆயிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக தனியாக ஒரு கூட்டணியை கட்டமைச்சு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 11% வாக்கு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் 10 ஆண்டுகள் ஆண்டதுக்கு அப்புறம் ஒரு எதிர்ப்பால் இருந்தது அப்படின்னா பிஜேபிக்கு நிச்சயமாக இல்லை. இல்லைன்னு நான் எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னா, நடந்த உங்கள் நீங்களாம் மாகாணம்னு சொல்லுவீங்க, நாங்கள் மாநிலம்னு சொல்லுவோம். மாநில தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஏறத்தாழ 3 மாநிலங்களில் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. ஒரிசாவில் வந்து 25 ஆண்டு கால ஆட்சியை நீக்கிட்டு அவங்க வந்திருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடோடு சேர்ந்து இது இப்போ ஆட்சி ஆந்திராவில் அவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் என்னன்னா அவங்க எதிர்பார்க்காம உங்களுக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டது உத்தரப்பிரதேசத்தில். காரணம் இந்த 2 விஷயம்தான். காங்கிரஸ் கட்சியோடைய ராகுல் காந்தி கையில் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகள் பெண்களுக்கு வந்து இந்தியா முழுக்க 1 லட்ச ரூபாய் வருஷத்துக்கு வழங்குவோம், மாதத்துக்கு கிட்டத்தட்ட 9,000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுதான் அவங்களுடைய இது. இருந்தாலும் நரேந்திர மோடிக்கு பாஜகவிற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்ததுன்னா மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. போன முறை அவங்க 303 சீட்டு தனியாக வாங்கினாங்க. அதை ஒரு 60 சீட்டு குறைஞ்சி இந்த தடவை வாங்கியிருக்காங்க. சந்திரபாபு நாயுடும் அவங்களுடைய கூட்டணி மற்றவங்க நிச்சயமாக இது கொடுத்து இந்தியாவில் நிச்சயமாக நாளைக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பார். நான் அதிமுகவை சார்ந்தவன் அப்படின்னாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இந்தியாவில் எப்பெல்லாம் கூட்டணி கட்சி ஆட்சி ஏற்பட்டிருக்குதோ இந்திய சர்வநாசமாக இருக்குது. நீங்கள் விபி சிங் காலத்தில் எடுத்துக்கலாம், அதுக்கு பின்னாடி தேவகவுடா காலத்தில் எடுத்துக்கலாம், குஜராத் காலத்தில் எடுத்துக்கலாம், அதே மாதிரி மன்மோகன் சிங் காங்கிரஸ் மந்திரி சபையில் கூட்டணி மந்திரி சபை வச்சப்போ தான் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பெரிய ஊழல்லாம் நடந்தது. இந்தியாவை பொறுத்த மட்டும் தனி கட்சி ஆட்சி வந்தாத்தால் அது நல்லது. அது காங்கிரஸாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும். மோடி தன்னுடைய சிறந்த ராஜதந்திரத்தின் மூலமாக நிச்சயமாக 5 ஆண்டுகள் இது பண்ணுவார். பிஜேபியோட மெயின் அவங்க அஜெண்டாவிலிருந்து அவங்க எதுவும் மாற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சில விஷயங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணி போவாங்க. இதுதான் இந்திய அரசியலை பொறுத்த மட்டும். இப்போ நான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வர்றேங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பகுதியாக தேர்தலுக்கு முன்பே அதிமுக தொண்டர்களாகட்டும் பாஜகவில் ஆகட்டும் எல்லாருமே ஒரு என்ன எண்ணத்தில் இருந்தாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி தொடர்ந்திருந்தால், அதாவது பாஜக அதிமுக தலைமையில் கூட்டணியில் கண்டினியூ ஆயிருந்ததுன்னா தமிழகத்தில் குறைஞ்சபட்சம் 35 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணமாக இருந்தது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேர்தல் ரிசல்ட் அப்படி தான் வந்திருக்குது. திமுகவோட இதில் நான் கட்சி சார்பற்று நீங்கள் வேணால் இந்தியாவில் இருக்கிற உங்கள் மீடியா நண்பர்களை கிராஸ் செக் பண்ணிக்கங்க. 2011 திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் எவ்வளோ கடுமையான ஒரு எதிர்ப்பு அலை அடித்ததோ அதை விட திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த 3 ஆண்டுகளில் மிக கடுமையான ஒரு எதிர்ப்பு அலை இருந்தது. ஆனால் அதையும் மீறி இன்னைக்கு பெரும் வெற்றி 40 தொகுதியில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா மக்கள் அவங்களுக்கு பிடிச்சி போய் வாக்கு போடல. என்ன விஷயம்னா அவங்களுடைய எதிர்ப்பு ஓட்டு 3 பேருக்கு சிதறி போச்சு. அதாவது நான் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டே வந்து நான் தனி ஏன்னா தமிழ் ராஜ்யம் அமைப்புன்னு சொல்லி சீமானுக்கு ஒரு பகுதி ஓட்டு போச்சு. பாஜக புதிய ஒரு ஃபைட்டராக உருவெடுத்திருக்கிற பாஜகவுக்கு ஒரு பகுதி வாக்கு. ஸோ அதிமுகவிற்கு மொத்தமாக வந்து சேர வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது செதறி போனது தான் இந்த திமுகவுடைய பெரிய வெற்றிக்கு காரணம். இதை இன்னைக்கு நிலைமையில அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நல்ல முறையில் உணர்ந்து தான் இருக்கிறார். இன்னைக்கு நான் அறிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு காலையில் நான் கட்சி நிர்வாகிகிட்ட பேசினப்ப இப்போ இந்திய நேரப்படி மத்தியானம் 3:30 மணிக்கு வந்து 2 தொகுதிகளுடைய ஆய்வுக் கூட்டத்தை போட்டிருக்கார். ஒவ்வொரு இடத்துக்கும் ஆய்வுக் கூட்டத்துக்கு போறாரு. திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சேலஞ்சு தான், நான் அது இல்லைன்னு சொல்லலை. அதே சமயத்தில் கூட்டணி கணக்குகள் கொஞ்சம் தவறி போனதுனால இந்த இது ஏற்பட்டுச்சு. தமிழகத்தில் இந்த கூட்டணி பிரிஞ்சதுக்கு யார் காரணம்னா அரசியல் அனுபவம் இல்லாத, தேவையில்லாமல் அரசியலில் என்ன பேசுறேன்னு இல்லாத அதிமுகவுடைய முன்னணி தலைவர்களை விமர்சனம் பண்ணி பேசி இந்த கூட்டணியை நிச்சயமா உடைக்கணும் அப்படின்னு முன்னெடுத்து அதற்காக திட்டமிட்டு செய்த பாஜக தலைவர் அண்ணாமலை தான் இதற்கு காரணம். நான் அறிந்தவரை பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவரை விரைவில் தமிழக பாஜக தலைவரிலிருந்து மாற்றி அவர் டெல்லிக்கு அழைச்சிக்கிட்டு தமிழக பாஜகவிற்கு வேற ஒரு தலைமை வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். அதே சமயத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட திரு பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன்னால வந்து கட்சிக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இல்லை. அதில் நான் என்ன கேட்குறேன்னா, தினகரனாவது ஒரு புரூவன் லீடர், அவர் வந்து ஒரு 2-3% வாக்குகள் வாங்கியிருக்கிறார். சசிகலா வந்து தேர்தலிலேயே போட்டியிட முடியாது, அவங்க தண்டனை சட்டம், இந்திய தண்டனை சட்டப்படி அவங்க சிறைக்கு போனவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட பன்னீர்செல்வம் இன்னைக்கு ஒரு ஒத்த தொகுதியில் போய் சுயேட்சையாக நின்று வெற்றி வாய்ப்பு இருந்தவர். தொடர்ந்து அவர் அதிமுகவுக்கு பல துரோக செயல்களை பண்ணவர். ஏற்கனவே கட்சி சின்னத்தை முடக்கினார், கட்சி அலுவலகத்தை அடித்து உடைச்சாரு, மரியாதைக்குரிய அம்மா அமர்ந்திருந்த அந்த சேரை எட்டி உதச்சி பண்ணார். இப்போ பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு அதிமுகவுடைய சின்னத்தை முடக்க முயற்சி பண்ணார். ஸோ கட்சிக்கு துரோகம் துரோகம் அப்படிங்கிற அடிப்படையில் கட்சிக்காரங்க ஏறத்தாழ 2 கோடி தொண்டர்களை வைத்துள்ள திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தொண்டர்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள் ஒருபோதும் திரு பன்னீர்செல்வத்தை மறந்தோ மன்னித்தோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை மன்னித்து திரு பன்னீர்செல்வத்தை ஏற்றுக்கொண்டால் கூட தொண்டர்கள் ஒருபோதும் அவரை ஏற்றுக்கிற மனநிலையில இல்லை அப்படிங்கிறதா வெளிப்பாடு. அதே சமயத்தில் அதிமுக வருகின்ற 20, 26 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக தன்னுடைய வியூகங்களை மாற்றிக்கொண்டு உறுதியாக நான் இன்னைக்கு தேதியில் நான் அடிக்கடி Malaysia வுக்கு நான் வருவேன். மரியாதைக்குரிய மறைந்த துன் சாமிவேலு அவர்களுடைய நான் இந்தியாவுடைய ஆலோசகராக நான் இருந்திருக்கிறேன். அதனால் அடிக்கடி இங்கே நான் வந்திருக்கிறேன். நான் திரும்ப உங்கள் Malaysia வுக்கு வருவேன். 2026 நான் இன்றைக்கி முன் தேதியிட்டு பிடிசி போஸ்ட் டேட்டட் செக்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு நான் உத்தரவாதமாக சொல்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார். அதில் கட்சியில் ஆங்காங்கே இருக்கிற சில பிரச்சனைகளும் அவர் சரி பண்ணுவார். ரெண்டாவது சார், நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஆகட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த புரட்சித் தலைவர் ஆகட்டும், அவங்க வந்து தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் சுற்றினவங்க. அவங்க மிகப்பெரிய தலைவர்கள், சினிமா துறையிலேருந்து பெரும் புகழோடு வந்தவர்கள். சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்த அடைஞ்சிருக்கிறார். அப்படிங்கிறப்ப நீங்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாபெரும் 2 தலைவர்களோட நீங்கள் இவங்களை பொருத்தி பார்க்கக்கூடாது. அதிமுக ஒரு சாமானியன் கையில் இருக்குது. திமுகங்கிறது நீங்கள் கேட்கவே வேண்டாம். கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் அவர் மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி. நான் ஒன்று உத்தரவாதமாக சொல்கிறேன் சார், திமுகவுடைய தலைமை அடுத்த 50 வருடத்துக்கு யாருன்னு நான் இங்கேயே உங்களுக்கு எழுதி தர முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிறது உங்களால் யாராலையும் சொல்ல முடியாது. அதுதான் அதிமுகவோட ஸ்டைலு. வாரிசு அரசியலுங்கிறது அதிமுகவில் எந்த காலத்திலும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலேயே வாரிசு இல்லாத ஒரே கட்சி, மாநில கட்சி அப்படின்னு அதிமுக. ஓரளவுக்கு அதை பாஜகவையும் சொல்லலாம். இந்த 2 கட்சிகள் கம்யூனிஸ்ட் ஓரளவுக்கு சொல்லலாம். இவங்க தான் வாரிசு இல்லாத கட்சிகள். இதுதான் இன்னைக்கு உள்ள தமிழகத்தினுடைய யதார்த்தமான உண்மையான நிலைமை. ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது மக்கள் ஆதரவால் அல்ல, எதிர்கட்சிகளுடைய ஓட்டு 3 பேருக்கு பிரிஞ்சு போனதுதான் இதற்கு ஒரே காரணம் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள யதார்த்தமான நிலை. விஜய் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்த நிலைமையில சொல்ல போனால் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரையே மிஞ்சுற இடத்துல இருக்கக்கூடியவர். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பரவலான ரசிகர்களை பெற்றவர், அதில் ஒன்றும் இதே கிடையாது. ஆனால் அரசியல்னு வர்றப்ப ஆனானப்பட்ட உலகநாயகன் கமலஹாசனை என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சீட்டு வாங்காமல் இன்னைக்கு போய் ஒரு காலத்தில் இந்திய டிவியில் பார்த்துருப்பீங்க, டார்ச் லைட்டை தூக்கி போட்டு உடைச்சாரு, ரிமோட்டை உடைச்சாரு. 2 கட்சியும் ஊழல் கட்சி, திமுகவும் ஊழல் கட்சி, அண்ணா திமுகவும் ஊழல் கட்சின்னு இன்னைக்கு போய் திமுகவோட அடிமையாகி அறிவாலயம் வாசலில் போய் கட்சியை அடகு வச்சு நீங்கள் எனக்கு சீட்டே கொடுக்க வேணாம், உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறங்கிற அளவுக்கு கமலஹாசன் போயிட்டாரு. அதாவது அரசியல் வேறு சார். இந்தியாவே கொண்டாடப்பட்ட, ஏன் உலகமே கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய நடிகர் சிவாஜி கணேசனுக்கு அரசியல் எவ்வளோ பெரிய தோல்வி ஏற்பட்டு, அதில் சில விதிவிலக்குகள், என்.டி. ராமராவ், புரட்சித் தலைவர் இவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. மீதி நடிகர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 99% தோற்றுருக்காங்க. விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு தெரியல. அவர் வழக்கமாக என்ன பண்ணுவாருன்னா, மத்தியில் பிஜேபி எதிர்ப்பு, மாநிலத்தில் திமுக எதிர்ப்பு தான் எடுத்து ஆகணும். ஆனால் ஒரு விஷயம் புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்கார். தான் திரையில் நடிச்சுக்கிட்டே வந்து இதில் தொடர்ந்தோம்னா திமுக நமக்கு பல நெருக்கடிகளை கொடுக்கும்னு நான் இன்னும் 2 படம் நடிச்சுட்டு நான் என்னுடைய திரை வாழ்வுலேருந்து இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கிறவர் நான் ரிட்டையர்ட் ஆகிறேன்னு சொல்கிறது பெரிய விஷயம். ஆனால் என்னோட இது ஆரம்பத்தில் ஒரு 10% வாக்குகள் வாங்கலாம், ஒரு 8 to 10% வாக்குகள் வாங்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் 2026 களம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்புப்படி தமிழகத்தின் மூத்த தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக, திரு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் திமுக, அண்ணாமலை அநேகமாக இருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய கணிப்பு. அண்ணாமலை வந்து மாற்றப்படுவார். பிஜேபிக்கும் ஒரு யாராவது இளம் தலைவர்கள் வருவாங்க. இப்போ தமிழ் தேசிய அதிபர் சீமான் ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு களத்தை இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் இப்போ என்ன ஒரு பேச்சு அடிப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, சீமானும் விஜயும் ஒன்று சேருவார்கள் அப்படிங்கிறாங்க. அது வந்து வேறு விதமான தாக்கத்தை அங்கே ஏற்படுத்தும் நான் நினைக்கிறேன்.